ஹாய் மக்களே, thank you so much for watching this recipe. இன்றைக்கி ஒரு சூப்பரான thengaai paal rasam தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரெசிபி நார்மல் ரசத்தை விட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். என்னைக்காவது ரசம் வச்சு போர் அடிச்சுட்டு கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவைப்படாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ண மறந்துடாதீங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு 4-5 போல் கருவேப்பிலை இது மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லியிலையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன சைஸ் தக்காளியை ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கைகளாலேயே இதே மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த தக்காளி அதுக்கப்புறம் இந்த மல்லி இலை கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கைகளால் பிசைஞ்சு செய்யும்போது இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ரசத்துக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு வத்தல், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு 10 பல் போல் பூண்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். இப்போ இந்த மிக்சரை வந்து அந்த தக்காளி பிசைஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நிறைய தண்ணி ஊற்றி கரைக்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஜூஸை மட்டும் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அந்த ரசப்பொடிலாம் ஆட் பண்ணியிருக்கோம், அந்த மிக்சர் கூட இதை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணுங்கள். நிறைய தண்ணி ஆட் பண்ணவே கூடாது, ஏன்னா நம்ம தேங்காய் பால் வந்து இது கூட ஆட் பண்ணுவோம். அப்படிங்கும்போது இந்த புளிப்பு சுவை வந்து அட்ஜஸ்ட் ஆயிரும். நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றிங்கன்னா புளிப்பு வந்து இருக்காது. இந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கைகளாலே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பிசைஞ்சு விட்டுட்டு இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து ரசத்தை தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 2 காஞ்ச வத்தல் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்பு பொருட்கள் ஆட் பண்ணும்போது ஃப்ளேம் வந்து எப்பயுமே சிம்லேயே தான் வச்சுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ரசம் மிக்ஸு, அதை வந்து இதில் வந்து கொட்டிருங்க. அப்படியே ஃப்ளேம் வந்து சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்ச நேரத்தில் இந்த ரசம் வந்து நுரைக்க ஸ்டார்ட் ஆயிரும். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும், நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. ரசம் வந்து அது மாதிரி கொதிக்கவே கூடாது. இப்போ நுரைச்சி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து அளவுக்கு மல்லி இலையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட திக்கான தேங்காய் பால் ஒரு அரை முறி தேங்காய் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு 1 டம்ளர் அளவுக்கு கிடச்சிது. இந்த தேங்காய் பாலை இது கூட ஆட் பண்ணிவிட்டு உடனேமே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி எண்ணெய் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிரும். உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா மணக்க மணக்க சூப்பராக ஒரு thengaai paal rasam வந்து ரெடி ஆயிரும். இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து என்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ரெசிபியில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலை Subscribe பண்ண மறந்துடாதீங்க. thengaai paal rasam பிடிச்சிருந்தது அப்படின்னா சின்னதாக ஒரு Like போட்டுருங்க. Thank you so much. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.